Welcome to our channel. நடிகர் vijaysethupathi அவர்கள் bigboss 8 வந்து எடுத்து நகர்த்த உள்ளார். தொகுப்பாளராக kamal அவர்களை சந்தித்து கண்டிப்பாக நிச்சயம் எந்த மாதிரி பிக் பாஸை அணுகணும், எந்த மாதிரியெல்லாம் பேசணும், எந்த மாதிரியான பேச்சுக்கள் மூலமாக கைத்தட்டல்கள் வாங்க முடியும், மக்கள் மத்தியில் எந்த மாதிரியான எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறது எல்லா விதமான நுணுக்கங்களையும் அவர் தெரிஞ்சிருப்பார். காரணம் என்னென்னா, நிறையா விதமான டிவி ஷோக்களில் இருந்தாலும் சரி, மூவி ரிலீஸாக இருந்தாலும் சரி, அந்த காலகட்டங்களில் அவருடைய ஸ்பீச்சு வேறு லெவலில் இருக்கும். அவருடைய படங்களில் வந்து கண்டென்ட் நல்லா இருக்கா இல்லை வந்து கதை நல்லா இருக்கா அப்படிங்கிறத தாண்டி அவர் பொதுவாக அவர் ஆடியோ லான்ச்சுன்னு போனாவே அவர் பேசுகிற விதங்களுக்கு அவருக்குன்னே தனிப்பட்ட ரசிகர் பட்டாளம் உண்டு அப்படிங்கிறதுல ஒரு மாற்று கருத்தே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நடிகர் kamal அவர்கள் கடந்த 7 சீசன்களாக தொகுத்து வழங்கியதை அடுத்து 8வது சீசனில் வந்து பிக் பாஸை நடத்தும் ப்ரொடக்ஷன் டீமுக்கும் kamal அவர்களுக்கும் இடையே நடந்த கருத்து வேறுபாடு காரணமாக 2 பேருமே வந்து தொகுத்து வழங்கல kamal அவர்கள். அதற்கு பதிலாக நிறைய இன்டர்வியூ மூலமாக ஒரே தொகுப்பாளராக ஒரே மனதாக தேர்வு செய்யப்பட்டவர் தான் vijaysethupathi அவர்கள். அவர்கிட்ட நிறைய விதமான கண்டென்ட் எதிர்பார்க்கலாம், நிறைய விதமான சுவாரஸ்யமான பேச்சுக்களும் கண்டிப்பாக இந்த வர 100 நாட்கள் அனைவருக்கும் ஒரு விருந்து இருக்குங்கிறது முக்கியமான உண்டு.
அவருடைய ரசிகர் பட்டாளத்தை பற்றி சொல்லவே தேவையில்லை. அவர் எந்த விதமான கருத்துக்கள் சொன்னாலும் விமர்சனங்கள் இதுவரையும் எழலை அப்படிங்கிறத முக்கியமான விஷயமும் கூட. எந்த ஒரு ரசிகராக இருந்தாலும் விமர்சனங்கிற விஷயத்தில் மாட்டிக்குவார். ஆனால் இவர் ஓப்பனாக பிராங்காக நிறைய விஷயங்களை பற்றி நிறையா விஷயங்களை தொகுத்து வழங்கியிருக்கிறாரு, சொல்லியிருக்கிறாரு. ஆனால் எந்த விதமான விஷயங்களையும் விமர்சனமாக சொல்லலை. எந்த மாதிரி மக்களுடைய நாடி துடிப்பு என்ன, அவர்கிட்ட எப்படி பேசினா எடுபடும் அப்படிங்கிறத எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சவர் தான் நம்முடைய vijaysethupathi அவர்கள். நன்றி, வணக்கம்.